விழா 4ஆம் ஆண்டு விழாவாக இனிதே துவங்குகிறது. இந்த நிகழ்ச்சியிலே எதற்கு இந்த பொங்கல் விழா என்கின்ற ஒரு சிறிய முன்னுரையோடு இந்த பொங்கல் விழா துவங்குகிறது. எங்கு உண்டு இது மாதிரி, சூலூர் தானே முன்மாதிரி என்கின்ற அளவிலே மிக சிறப்பாக சூலூரிலே பொங்கல் விழா நடைபெறுகின்றது. பண்பாடு காக்கும் விழா, கலாச்சாரம் காக்கின்ற விழா. சூலூர் பேரூராட்சியிலே தூய்மை பணியாளர்களுக்காக எங்கேயுமே இல்லை. கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட பேரூராட்சிகள் இருந்தாலும் கூட சூலூரிலே தான் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் 4ஆம் ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா எதற்காக? வருடம் முழுக்க ஊரில் இன்று பொங்கல் விழா. எத்தனையோ பொங்கல் விழாக்கள் சூலூரிலே நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட சூலூர் பேரூராட்சியிலே தூய்மை பணியாளர்களுக்கான பொங்கல் விழா இங்கு மட்டும்தான் நடைபெறுகிறது. அதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். இந்த பொங்கல் விழாவுக்குள்ளே இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இங்கு பணியாற்றி பணிமாறுதல் சென்ற செயல் அலுவலர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, எப்பொழுதுமே நம்முடைய செயல் அலுவலர்கள் இங்கிருந்து பதவி உயர்வு பெற்று செயல் அலுவலராக பணியேற்றுக் கொண்ட செயல் அலுவலர் கலந்து கொண்டிருக்கிறார். அதை விட சிறப்பு என்ன தெரியுமா? ஏராளமான பேரூராட்சிகளை நிர்வகிக்கும் பேரூராட்சிகளின் துணை இயக்குனர் திருமதி மனோரஞ்சிதம் அவர்கள் இந்த ஆண்டு மட்டுமல்ல, கடந்த ஆண்டும் பங்கேற்று சிறப்பித்தார் என்பதை அன்போடு நினைவு கூறுகிறோம். தாய்மார்களே, பார்வையாளர்களே, பொதுமக்களே, உங்களுக்கு பேரூராட்சி மன்றத்தின் சார்பிலே சொல்லக்கூடிய செய்தி, சூலூர் பொங்கல் விழாவின் மூலமாக சொல்லக்கூடிய செய்தி, தூய்மை பணியாளர்களுக்காக கொண்டாடப்படுகின்ற பொங்கல் விழாவிலே சொல்லப்படுகின்ற செய்தி, குப்பைகளுக்கு தீ வைக்காதீர்கள். பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து துணிப்பைகளை கையில் எடுங்கள். 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. இவர்கள் உங்களுக்காக உழைக்கிறார்கள். உங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கும் தூய்மை பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திட குப்பைகளை தரம் பிரித்து கொடுங்கள். அந்த நோக்கத்தை, உன்னதமான நோக்கத்தை வைத்து இங்கே கொண்டாடப்படுகிறது. தூய்மை பணியாளர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுகிறோம். திராவிட மாடல் நாயகர் தூய்மை காலை உணவு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்த பொங்கல் விழாவின் மிகச்சிறந்த செய்தியாக நாங்கள் இதை பதிவு செய்கிறோம். காலை சிற்றுண்டி, பள்ளிக்கூடங்களிலே குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி கொடுப்பது போல் அதிகாலை பணி வேளையிலே உங்கள் பணியை துவக்குகிறீர்களே என்கின்ற அந்த கருத்திலே கொண்டு திராவிட மாடல் நாயகர் உங்களுக்காக காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிவித்திருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சரின் பாதுகாப்பான கரங்களில் இருக்கிறது என்பதை குறிப்பிடும் வகையிலே இங்கே எல்லோ வகையிலும் கொண்டாடுவோம், கொண்டாடி தீர்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வின் துவக்கமாக வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்று மகிழும் நம்முடைய துணைத் தலைவர் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியின் 4ஆம் ஆண்டு தூய்மை பணியாளருக்கான பொங்கல் விழாவை துவக்கி வைக்க வருகை இருக்கின்ற பேரூராட்சியின் உதவி இயக்குநர் மனோரஞ்சன் அம்மா அவர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற, எங்களை எல்லாம் வழிகாட்டி நடத்தி கொண்டிருக்கின்ற பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன் அக்கா அவர்களே, எங்களுக்கெல்லாம் நாங்கள் வழிகாட்டியாகவும் செயல் திட்டத்தை வகுத்து செயலாளர்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற சரவணன் சார், எங்களுக்கு முன்னோடியாக இருக்கின்ற சதீஷ் சார், கோவிந்தராஜ் உள்ளிட்ட செயலாளர் அவர்களே, வருகின்ற மாமன்ற உறுப்பினர்களே, தூய்மை பணியாளர்களே, சிறப்பு நபராக வந்திருக்கின்ற முன்னாள் பேரூராட்சி தலைவர் செல்வராஜ் மாமா அவர்களே, உரம் கவுண்டர் அவர்களே, வருகின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். கூடுதலாக சிறப்பு நம்மளை எல்லாம் தினம் தினம் நம் மனிதனும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொன்முடியண்ணன் சாலையில் நடைபெறுகின்ற முதல் பொங்கல் விழா மிகவும் பெருமையாக இருக்கு. இந்த சாலை வந்து பொன்முடி சாலையை அமைந்ததுக்கு அப்புறம் நடக்கின்ற முதல் பொங்கல் விழா நம்மளுக்கு அமைந்தது மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் அனைவரும் இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு பரிசுகளையும் வென்று மக்கள் மனதையும் வென்று இது போன்ற பொங்கல் விழா எங்கேயும் நடக்கல. நம்ம தான் 4 ஆண்டு காலமாக நம்ம சதீஷ் சார், கோவிந்த் சார் ஆரம்பிச்ச விழா இன்னைக்கு சீரோடு சிறப்போடு போயிட்டே இருக்கு. நம்ம சூலூர் பேரூராட்சி உள்ளவரை இது நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வந்து பொங்கல் யாரும் விட்டு போக மாட்டாங்க. இதுக்கு நம்மளுக்கான ஒரு நாள் நம்மளுக்காக ஒதுக்கி நம்ம குடும்பத்துடன் செலவழிக்க நல்ல மகிழ்ச்சியான நாள். அனைவரும் மகிழ்வுற்று இந்த போட்டிகளில் வென்று பரிசுகளை வெல்ல வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்பு நன்றி அமைகிறேன்.
நன்றி. அடுத்ததாக சிறந்த பேரூராட்சியாக தமிழ்நாட்டிற்கு அடையாளம் காட்டிய தலைவர் தலைமையுரையாற்றுவார்.
அன்பார்ந்த நம்ம சூலூர் பேரூராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு இந்த 4ஆம் ஆண்டு விழா சீரும் சிறப்புமோடு நடைபெறப் போகிறது.
4ஆம் ஆண்டு விழாவை துவக்கி வைக்க வந்திருக்கும் ஆற்றல் மிகு நம்முடைய பேரூராட்சி உதவி இயக்குனர் மேடம் மனோரஞ்சிதம் அவர்களுக்கு பலத்த கரகோஷம் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நான் ஒரு பெண் தலைவர், அவங்களும் பெண் ஒரு இயக்குனராக இருக்காங்க, பேரூராட்சி இயக்குனர். உண்மையிலே பெருமையாக இருக்குது. அவங்க வந்து நம்ம துவங்கி வைக்கிறது நம்ம சந்தோஷமா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் நம்ம முன்னாள் செயலாளர் சதீஷ் சார் அவர்களுக்கும், தலைமையகத்திலிருந்து பணியிட மாற்றம் பெற்ற இப்பொழுது மோப்பரிபாளையத்தினுடைய செயல் அலுவலராக இருக்கும் கோவிந்தராஜ் சார் அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய எப்பொழுதும் நம்ம செயல்பாடுகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க நம்முடைய செயல் அலுவலர் சரவணன் சார் அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய முன்னாள் பேரூராட்சி உறுப்பினர் பொறுப்பு உறுப்பினர் சர்வராஜ் அவர்களுக்கும், நம்மளுடைய நகர செயலாளர் கௌதமன் அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய என்னுடன் பணியாற்றும் அன்பான கவுன்சிலர் அவர்களுக்கும், மற்றும் என்னுடைய எனக்கு மிகவும் பிடித்தமான தூய்மை பணியாளர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த விழா சிறப்பாக நடக்கணும். இந்த விழா உங்களுக்காக மட்டும்தான் நடத்துகிறோம். நாங்கள் உங்களை உற்சாகப்படுத்தவும் உங்களோட பணியை பாராட்டி தான் அந்த பொங்கல் விழாவே நடக்குது. தமிழ்நாடு 490 பேரூராட்சி இருக்குது. ஆனால் சூலூர் பேரூராட்சி மட்டும்தான் அந்த விழா நடக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான் காரணம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வெற்றி, உங்களுக்கு பாராட்டுறதுக்காக இந்த விழா நடக்குது. மென்மேலும் நீங்கள் சூலூர் பேரூராட்சி இதில் எப்பயுமே இந்த விழா தொடர்ந்து நடக்கணும். கணேஷ் சொன்ன மாதிரி இது பொன்முடி சாலை மூலமாக வந்திருக்குது. பொன்முடி சாலையில் உட்காந்து முதல் விழா தூய்மை பணியாளர் உங்களுக்காக நடத்துகிற அந்த விழா பெருமையாக இருக்குது. அவருடைய உள்ளம் போல உங்களுக்காக இந்த நீங்கள் நடத்துறது பெருமையாக இருக்குது. அந்த விழாவை இங்கிருந்து நடத்துறது ஃபஸ்ட்டு இப்போ இந்த ரோட்டில் முதல் விழாவை அமைச்சது ரொம்ப நன்றி. அது மட்டுமல்ல, நீங்கள் இன்னும் உற்சாகமாக உங்களுக்கு இந்த வருஷம் வந்து கொடைக்கானல் உங்களுக்கு கூட்டி போனேன். இன்னும் அடுத்த வருஷம் எந்த இடம் குற்றாலம் கூட கூட்டி போகலாம். நீங்கள் நல்லா சந்தோஷமாக உங்கள் மனசையும் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கிறது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் நல்லா இருந்தால் தான் இந்த சூழல் நல்லா இருக்கும். நீங்கள் தான் இந்த ஊரோட தூண்கள். நீங்கள் தான் குப்பையில் இருக்க வைரங்கள் நீங்கள் தான். உங்களால் தான் இந்த ஊர் சிறப்பாக, அந்த ஊர் பேரூராட்சி சிறந்த பேரூராட்சி மகள் காரணம் நீங்களும் உங்கள் அலுவலக பணியாளர்கள் நீங்களும் தான். திரும்ப நம்மளுடைய அலுவலக பணியாளர்களும் நல்லா, அவங்களும் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. மேற்பார்வையாளர்கள், அலுவலக அனைத்து நிலை பணியாளருமே ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுனால நம்ம பேரூராட்சி இன்னும் சிறப்பாக நடந்திருக்கு. மாத நம்மளுடைய நம்ம மாநகராட்சிக்கு ஈக்குவலாக நம்ம சூலூர் பேரூராட்சி நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி பத்திரிகை நிருபர்கள்லாம் வந்து சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக நடக்க காரணம் நீங்க தான். உங்களுடைய நீங்க இந்த போட்டியிலெல்லாம் கலந்து நல்லா பரிசு வாங்கி வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக பல்வேறு பணிகளுக்கிடையே தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக கலந்து கொண்டிருக்கும் பேரூராட்சிகளின் திருமதி மனோரஞ்சிதம் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து நான் இப்போ ரெண்டாவது முறையாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன். ஃபஸ்ட் டைம் போன வட்டம் வந்தபோது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லாருமே வந்து ஒரு அதாவது பாகுபாடு இல்லாமல் துப்புரவு பணியாளர்கள், கவுன்சிலரு, சேர்மனு, பப்ளிக் யாருனாலும் சரி எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் ஒரே மாதிரி நடத்துகிற விழா. இந்த விழாவில் வந்து நீங்கள் டான்ஸ் ஆடணும்னா எல்லாரும் ஆடுறாங்க. போன வட்டம் பார்க்கும்போது நம்ம பணியாளர்கள் ஆடுறாங்க, தூய்மை பணியாளர் ஆடுறாங்க, தலைவர் ஆடுறாங்க, மெம்பர் ஆடுறாங்க, எல்லாருமே ஆடுறாங்க. அதாவது ஒரு சமத்துவ பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமத்துவமாக எந்த வித பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருந்து இந்த விழாவை நடத்துறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதில் வந்து என்னைய கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷனை நான் எங்கேயும் பார்க்கல, இங்கே தான் பார்க்குறேன். இப்போ அதனால தான் இந்த வட்டமும் மேடம் கூப்பிட்டேனேன்னு எனக்கு நிறைய வேலை. இப்போ மேடத்தோட தான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், வேலை என் மேடம் எனக்கு என்னால் இப்போ கிளம்பணுமே அப்படின்னு. இல்லை மேடம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னாங்க. வந்து எனக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் சூழ்நிலை எனக்கு வந்து அங்கே வேறு வேறு பல்வேறு வேலையெல்லாம் நிறைய இருக்கிறதுனால எப்படினாலும் நம்ம இந்த விழா போய் பார்க்கணும், கண்டிப்பாக கலந்துக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் நான் வந்தேன். ஏன்னா உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு பொறாமைன்னு கூட சொல்லலாம், நல்லா இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. அது இல்லாமல் வந்து இப்போ நிறைய இன்ஸ்பெக்ஷன் வந்தாலும் உங்கள் ஊரைத்தான் காட்டுறது மாதிரி இருக்குது. அவங்க வந்து காலை உணவு திட்டம் வந்து இப்போ வந்தது. அதுக்கு முன்னாடியே தலைவர் உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்தோடனே வீட்டிலேருந்து வந்தோடனே எதனாலும் ஒரு ஸ்நாக்ஸோ டீயோ கொடுத்து அவங்க உங்களை ஊக்கப்படுத்தி தான் வேலைக்கு அனுப்புகிறாங்க. இது எந்த ஊர்லேயுமே இல்லை. அதனால் நீங்கள் அவங்க சொல்கிறது மாதிரி எல்லாருமே நல்லா இப்போ ஏற்கனவே வேலை பார்த்துக்கிறதுக்காட்டில நல்லா வேலை பார்த்து இன்னமும் பேரூராட்சிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி மேடம். நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டிகளில் கூட கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய செயல் அலுவலர் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
இன்று இனிய பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பேரூராட்சி உதவியாளர் அவர்களுக்கும், இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும், தலைமை வகித்து நடத்தி கொண்டிருக்கும் நமது தலைவி தேவி மன்னன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நமது தூய்மை பணியாளர்களுக்கும் மற்றும் இங்கே கவுன்சிலர்களுக்கும், வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர், எல்லாரும் அனைவருக்கும் எங்களது இந்த இனிய பொங்கல் விழா இந்த சூலூர் பேரூராட்சியிலே தொடங்கிவிட்டது.
முதல் முதல் வந்து நம்ம துப்புரவு பணியாளர்களுக்கான பொங்கல் விழாவாக இங்கே நடத்தலான்ற பழைய இவங்க பீரியட்லேயே இது பண்ணதன் அடிப்படையில் இந்த 4வது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த பொங்கல் விழா இனிதாக இன்னும் பல ஆண்டுகள் இங்கே நடக்கணும். இங்கே விளையாட்டு போட்டிகள் உட்பட அனைத்து இதுவும் துப்புரவு பணியாளர்களுக்குன்னு நம்ம சிரத்தை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். மற்ற பேரூராட்சிகளுக்கு இதுவாக நம்ம மாடலாக பண்ணிட்டு இருக்கோம். அதனால இது வந்து இன்னும் பன்னெண்டு காலங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கணும். இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் அனைத்து கவலைகளையும் மறந்து இன்னைக்கு இந்த விழாவில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா இது பண்ணணும். எல்லாரும் இப்போ விளையாட்டு போட்டியில் கலந்துட்டு ரொம்ப இன்னைக்கு சந்தோஷமாகவும் கொண்டாட்டத்தோடும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விளையாட்டு போட்டிகளை இன்னைக்கு பங்கேற்று அனைத்து பரிசுகளும் பெறுக. எல்லா அனைவருக்கும் எனது பொங்கல் விழா வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. இனிதே குரல் கொடுப்போம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நன்றி. இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நமக்கு பெருமை. பிளாஸ்டிக் பை ஒழிப்போம், துணிப்பை கையில் எடுப்போம், துணிப்பை எடுப்போம். நன்றி.